அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. என்னை ஒருபோதும் விட்டு கொடுக்காத தேவனே, உம்மை துதிக்கிறேன். மனிதர்கள் என்னை கடினமான வார்த்தைகளால் மனநோகும்படி பேசினாலும் அவர்கள் முன்பாக என் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் என் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க செய்ய போகிற உம்முடைய தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை கையேந்த விடாமலும் என்னை தலைக்குனிய விடாமலும் செய்கிறவரே, என்னை விட்டு விலகாத நல்ல பங்காய் என்னோடு கூட இரும். எல்லாவற்றையும் தாங்க பலன் தரும் தகப்பனே, அனுதினமும் என்னை பாதுகாத்து கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.